சித்தாடை கட்டி கொண்டு
சிங்காரம் பண்ணி கொண்டு
சித்தாடை கட்டி கொண்டு
ஆஹா சிங்காரம் பண்ணி கொண்டு ஏ ஜக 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 வரமுப்பா
சித்தாடை பண்ணிக்கொண்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்திருக்கா. அத்தானை காண போய்விட்டாளா?
சொன்னேன்ல, அவரே சொன்னாப்ல முடியாத ஆளுமான்னு.
ஐயா அப்பா
என்னையாச்சு?
ஆத்தாடி முடியாம தாண்டா வந்திருக்கேன்.
ஐயய்ய,
ஆட இடிச்ச இடியில ராணாச்சார் முறுக்கு கம்பி முறிஞ்சு போச்சடா.
முறிஞ்சு வச்சு. அட சண்டால பையன், கல்யாணம் கூட ஆகலையே என்ன உனக்கு?
சும்மா இருங்க மாமா, மிருதக்கார மாமா. ஆமாடா தும்மியை குடிச்சி.
ஏய்
ஐயா மாமா வாத்தியார நடமாட முடியலையே, மணி பன்னெண்டாச்சு.
என்னப்பு என்னையாச்சு?
எதுல இடிக்கிற எதுல போற வரம் தெரியல.
சண்டால தன்மை எப்ப இப்படி நடக்காதப்ப, என்னதான் ஆச்சு?
கவுண்ட மணிக்கு மாதிரி ஆறு மணிக்கு மேல போக வேண்டியது வந்து
எங்க இந்த ஏங்க
எதுல இடிக்கிற எதுல போற வாரம் தெரியல. வரும்போதே சகனம் சரியில்லை.
எப்படி சொல்றீங்க?
வீட்டை விட்டு பேக்க தூக்கிட்டு வர்றேன். கருத்த நாய்க்கு வெள்ளை புல் முளைச்சிருந்துச்சு.
அட சண்டால அப்படி நடக்க கூடாது. எப்ப
என்னடா கருத்த நாய்க்கு வெள்ளை புல் முளைச்சிருக்குன்னு காட்டுக்கு போறேன். காணக்காய் கோணக்காயா இருக்கு.
போச்சு.
என்னடா காணக்காய் கோணக்காயா இருக்குன்னு வீட்டுக்கு போறேன். மம்பட்டி இரும்பா கிடக்கு.
இருக்கக்கூடாதே.
என்னடா மம்பட்டி இரும்பா கிடக்குன்னு மணல்ல ஒண்ணுக்கு இருந்தா நொர நொறையா தள்ளுது.
ஐயய்ய,
சாம்பல்ல ஒண்ணுக்கு இருந்தா புகையா கிளம்புது.
வியாதி முத்திருச்சு.
ஓலையில ஒண்ணு கடிச்சா சட சடன்னு சத்தம்.
ஆத்தாடி அந்த சவுண்டு கேட்க கூடாது, அவர் அரை சொல்லையா?
இப்படிலாம் நடக்குதுட்டு திருப்புவனத்துல ஒரு ஜோசியத்தை குடிவாக்கலாம் வந்தேன்.
சரி, நல்ல முடிவு.
வரும்போதே நரி குறுக்க ஓடிடுச்சு.
அச்சோ, எப்படி?
ஜோசியத்தை போய் கேட்டேன், நரி வளம் போனா நல்லதா இடம் போனா நல்லதா?
அதுக்கு என்ன சொன்னாரு?
அதுக்கு அந்த ஆள் சொல்றியா பாருங்க, முதல்ல உன்னைய கடிக்காம போனது தான் நல்லதுங்கிறான்.
சபாஷியா,
யார்ட்டையும் வாயை கொடுக்க முடியல, வாழைப்பழத்தை தள்ளிடுறாங்க.
என்ன நிறைய அனுபவம் இருக்கா?
ஆயிரம் வந்தாலும் சரி, என்ன அனுபவம் இருக்காவா?
சரி, இல்லையா?
ஏய் அவர் அவர் லய சக்கரவர்த்தி.
ஒரு டைமிங் தான் பேசுறேன்.
அவரு ஆயிரம் வந்தாலும் சரி, ஐநூறு போனாலும் சரி, அவங்க தாத்தா விட்டு அருணா குடிக்க பக்கத்து வந்தாலும் சரி, சுத்தி பாடுறா சூனாப்பா.
பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பாண்டிலாவை போல வந்த பாவை அல்லவா, உந்தன் பாடலுக்கு ஆட வந்த ஜோடி அல்லவா.
நான் பெரிய செமினி கணேச, இவன் பெரிய சாவித்திரி, இவங்க பெரிய மியூசிக் வேற.
என்னங்கயா?
அது ஒரு மொட்டை மாதிரி, நான் ஒரு முடிச்ச, நீ ஒரு பொண்டு நாய்.
போடா
இந்தம்மா சூப்பரியா மாமா, சூப்பரியா இருப்பாரு மாமா.
ஆ.
சிக்கன் ரைஸ் சூப்பர் மாமா.
ஆ.
ரெண்டு மேல மத்திய பிரதேசம் நல்லா இருக்கு, கீழே உத்தரப்பிரதேசம் நல்லா இருக்கு, நடுவுல உத்தரப்பிரதேசம் தான் ஒரு மாதிரியா இருக்கு.
அப்புறம் வாஹா
யார் என்னன்னு முதல்ல அவசாரிச்சு
ஐயா கும்பாபிஷேகம் ஐயா, கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகம் ஆமா இல்லையா, நம்மளுக்கு கையில அடிச்சுட்டாங்க.
வாயிலடி வாயிலடி வாயிலடி. அன்னைக்கெல்லாம் ரொம்ப நீ வாட்டுக்கு நெகத்துல நசுக்கிட்டா துடிச்சிட்டாப்புல மனு.
பப்பா எப்ப அப்பா அப்பப்பா இப்பப்ப உப்பப்பா உப்பப்பா
இப்ப பெப்ப பெப்ப இப்ப முக்கி பெப்ப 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 ஊம்ப பெப்ப பெப்ப
பப்ப ஈம்ப அம்ப ஏய் பா அப்பா உப்பா இத்த ஆ இங்க
ஏம்ப ஈம்ப நீ ஊம்ப ப இங்க உம்ப இங்க மிஞ்ச முன்னு மிஞ்ச முன்னு மிஞ்ச முன்னு மிஞ்ச முன்னு.
ம்
ரொம்ப முரடு பாட்டியா.
பாவம், மூணு ஊர் சேர்ந்து ஊர் கூட்டம் போட்டு ஊம முண்டையை போட்டு வச்சிருக்கு. நான் என்னென்ன தொழில் பண்ண ஏண்டா ரெண்டு ஸ்பீக்கர் அவுட்டு ஒரு மைக் அவுட்டு, ஆனா யூனிட் மட்டும் சுவா யூனிட் மாதிரி. பக்கா பக்கா டோவா கம்பெனியா, பழைய டோவா சப்பா டோவா அங்கே மாதிரி சிரிப்பேன். ஆ அதான் புரு புரு புருங்குது. பாபா கக்க காக்கி கூ கூ கக்க காக்கி கூ கூ காக்க.
Okay
okay okay K K okay கக்க காக்கி கூ கூ ஓகே.
okay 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 ஓகே.
நல்லா ஆடுறாயா? காது சின்னது வாட்டி நல்லா ஆடுறாளே. நல்லா பல்கா இருக்க ஆளு. ஒருவேளை பல்குல வேலை செஞ்சிருக்குமோ? டீசலா பெட்ரோலான்னு தெரியல. ஹலோ மேடம், உங்களை தான் நான் கூப்பிட்டு கேட்கலையா? லூசு முண்டையா? காதுல விடவா, மூக்குல விடவா? மூக்கு சளி வருமா? வாயில விட? அப்ப என்ன ஏதோ நீ மாசத்துல கலந்துட்டாங்கடா சாப்பாடு. சும்மா கரை துடு துடுமுனா மூக்கல பார்த்தா.